ஹலோ கைஸ், இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாமல்லபுரத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ மாமல்லபுரத்தில் வந்து நிறைய பேர் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ அதை நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசிக்கு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அழகான வந்து கார்டனிங் ஒர்க்ஸு, அப்புறமா வந்து ஒரு விநாயகருடைய சிலை வந்து அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஒன்று இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து சேலிங்காக தான். ஸோ இங்கே வந்து சும்மா தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்காக தான் வந்து இருக்குது. ஸோ ஆக்சுவலி நான் வந்து கூகுள் மேப்பில் வந்து வேறு ஒரு இடம் வந்து போட்டேன், ஸ்கல்ப்சர்ஸ் அண்ட் என்கார்விங் மியூசியம்னு ஒன்று போட்டேன். ஆனால் அது வந்து நான் அடுத்த டேர்ன் எடுத்துருக்கணுன்றதை வந்து இந்த டேர்னில் நான் வந்து தெரியாமல் எடுத்துட்டேன். சரி, இங்கேயும் வந்து கார்டன் ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நான் அந்த இடத்த வந்து இந்த இடமா நினச்சிக்கிட்டு நான் போய் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறமா தான் வெளியில் வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது, கூகுள் மேப்ஸில் இந்த மாதிரி இந்த இமேஜஸ்லாம் நம்ம வந்து பார்க்கவே இல்லையே, இன்னும் ரொம்ப புதுசாக இருக்குது. என்ட்ரி சார்ஜஸ் கூட வாங்கலை. அப்போவே எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்போவே நான் யோசிச்சிருக்கணும். ஆனால் சரி, வந்தது வந்துட்டோம், சரி இதையுமே நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு உங்களுக்காக வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே ஸோ இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியா வந்து வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கார்டனிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கவு கார்ட்டை வந்து வச்சுருக்காங்க. அழகாக செஞ்சுருக்காங்க கைஸ். ஒரு மாடு வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து இங்கே தத்ரூபமாக வந்து வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது கைஸ். ஸோ இங்கே உள்ள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்கள், சிலைகள் எல்லாமே வந்து இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் வந்து ஆல்பம் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது கைஸ். ஸோ இது இங்கே வந்து எல்லாமே வந்து சேலுக்காக தான். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கி வீட்டில் போயிட்டு ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நிறைய சிற்பமும் வந்து இருக்குது. ஆல்சோ இங்கே நிறைய சிற்பங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு தான் வந்து இருக்காங்க. ஸோ இங்கே கூட வந்து உட்டால் செய்யப்பட்ட சிற்பங்கள் கூட வந்து இருக்குது. ஸோ ஸ்டோன்ஸில் செய்யக்கூடிய சிற்பமும் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா அந்த திருவள்ளுவருடைய சிலையுமே வந்து இருக்குது கைஸ். இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் எழுத்துக்களை வந்து வச்சு செஞ்சுருக்காங்க. செமையாக இருக்குது. நல்லா க்ரியேட்டிவிட்டி ஐடியா. இங்கே நந்தி சிற்பம், சிவன் சிற்பம் எல்லாமே வந்து இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா டியர் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. டியர் வந்து ஒரிஜினல் கிடையாது, ஜஸ்ட்டு அவங்க வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து இருக்குது உள்ளே.
ஸோ இனிமேல் வந்து உள்ளே எல்லாமே வந்து போகுது. பட் நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ நம்ம வந்து வேறு பிளேஸ் வந்து பார்க்கணும். இங்கே பார்த்திங்கன்னா நடராஜருடைய சிலை வந்து வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது கைஸ். அதுவும் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வந்து இருக்குது. பாருங்க, டைகர் கூட இருக்குது கைஸ். இந்த டைகர் வந்து மார்பிளை வச்சு மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ஏரியா பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து விநாயகர் புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை வந்து இருக்குது. செமையாக இருக்குது கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொம்மை எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதுவும் வந்து சேலிங்காக தான். இங்கே வந்து ஒரு சில ஸ்கல்ப்சர்ஸ் வந்து இருக்குது. இங்கே வந்து ஹேண்ட்பேக் மாதிரி வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறைய பொருட்கள் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ அவ்வளோதான், இந்த இடத்த நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. இன்னும் வீடியோ முடியல. ஸோ அடுத்த பிளேஸ்க்கு நம்ம இப்போ வந்து போக போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிற்பக்கலை அருங்காட்சியகம். ஸோ இதோடைய என்ட்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில் உள்ள நுழையிற மாதிரியே தான் வந்து இருக்கும். ஸோ உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறமாவும் அப்படி தான் வந்து இருக்கும். வெளியிலேயே வந்து நிறைய இந்த ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரத்தில் தான் வந்து இருக்குது. இப்போ பாருங்க, தூண்லலாம் வந்து சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த ஏன்ஷியன்ட் டெம்பிள் எல்லாமே வந்து தூண்களில் வந்து செதுக்கியிருப்பாங்கல்ல, அதே மாதிரி இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ கீழேயே வந்து நிறைய ஸ்கல்ப்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ் ஸோ இங்கே வந்து ஒரு ஒரு ரூம்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெயிண்டிங்ஸ், ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுடைய டேமேஜான சிலை வந்து வச்சுருக்காங்க. ஆல்சோ வந்து விநாயகருடைய சிலை வந்து வச்சுருக்காங்க. முருகருடைய சிலையுமே வந்து இருக்குது. செமையாக இருக்குது கைஸ். ஸோ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கோவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிற்பமுமே வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பம் தான். சரி, அதனால தான் வந்து இந்த இடத்தையே வந்து கோவில் மாதிரி வந்து ஆக்கிட்டாங்க. ஸோ இங்கே போகிற வழியில எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கல்ப்சர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, டேமேஜான ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாமே வந்து தனியாக ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குது.
ஸோ ஒரு சில இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கல்ப்சர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இன்னொன்னொரு இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த அதோடைய சிற்பங்கள் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழமையான சிற்பங்கள் வச்சுருக்காங்க. ஒரு சில சிற்பங்கள் உடஞ்சிருக்கு, பட் இருந்தாலுமே வந்து அது பார்க்கறதுக்கு அழகாக தான் கைஸ் இருக்குது. ஆல்சோ இந்த சிற்பங்கள் கூட வந்து நிறைய டஸ்ட்டாக வந்து இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த சிற்பங்களாக இருக்கும் போல கைஸ். இது வந்து பிரம்மாவுடைய சிற்பம். அது வந்து கொஞ்சம் உடஞ்ச நிலைமையில வந்து இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து அடுத்த ரூமுக்கு போகலாம். ஸோ இங்கே பாருங்க கைஸ், அழகழகான சிற்பங்கள், உட்டால் செய்யப்பட்ட சிற்பங்கள் இங்கே வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பிளேஸை நீங்கள் வந்து லைஃப்பில் ஒரு தினமாச்சும் கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணணும். அதுவும் நீங்கள் மகாபலிபுரத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை நீங்கள் வந்து விசிட் பண்ணணும். ஸோ ஒரு சில கோவிலுடைய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து செஞ்சு தான் கைஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே பின்னாடி வந்து வால் பெயிண்டிங் கூட வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அழகான சிற்பங்கள் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கு தான் கைஸ் thanks சொல்லணும். பாருங்கள், இந்த மாதிரி நிறைய டிவோஷ்னலான சிற்பங்கள் வந்து இருக்குது.
ஸோ கைஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு சங்கிலி வந்து ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து எதுக்கு பூட்டி வச்சுருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அது யாரும் தூக்கி கீழே போட்டு உடச்சிடக்கூடாதுன்றதுக்காக.
இங்கே பார்த்தீங்கன்னா முனிவருடைய சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நந்தி, சிவன் அந்த மாதிரி நிறைய சிலைகள் வந்து இருக்குது. இங்கே பாருங்க இந்த பெயிண்டிங் ரொம்ப பழமையான பெயிண்டிங் போல், செமையாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இடத்த வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து அடுத்த பிளேஸ் போகலாம். ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் வந்தீங்கன்னா நிறைய எக்ஸ் நிறைய இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ மகாபலிபுரத்தில் வந்து டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. டைகர் கேவ் வந்து ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அந்த ஃபைவ் ரத்தாஸு அது மாதிரி நிறைய இருக்குது மகாபலிபுரத்தில். ஸோ நீங்கள் மகாபலிபுரத்தை வந்து பா ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து ஒரு நாள் டூ டேஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இங்கேயுமே வந்து சிற்பங்கள் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ரூம் வந்து இருக்கும், அறைகள் வந்து இருக்கும். ஸோ அது ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா சிற்பங்கள், வால் பெயிண்டிங்ஸ் அந்த மாதிரி வந்து நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க கைஸ். ஸோ இவ்வளோ சிற்பமும் வந்து ஒரே இடத்துல வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆல்சோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலிங்க்காக வந்து உங்களுக்கு கிடையாது, ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு மட்டும்தான். ஸோ இங்கே வந்து டிக்கெட் கவுண்டருமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நீங்கள் வந்து உள்ளவே வந்து போக முடியும். ஸோ இந்த இடத்த நம்ம வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து சுற்றி காமிச்சிட்டேன் கைஸ். ஸோ வெளியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜான சிற்பங்கள் வந்து இருக்குது. இருந்தாலுமே அதை வந்து பார்க்கறதுக்கு வந்து அழகாக தான் கைஸ் இருக்குது. ஸோ மகாபாரதத்தில் நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா பீஷ்மரை வந்து தரையில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அம்பு படுக்கையில் வந்து படுக்க வைப்பாங்க. ஸோ அந்த சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ செமையாக இருக்குது. ஆல்சோ நம்மளுடைய புலவர் திருவள்ளுவருடைய சிற்பமும் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு சிற்பம் வந்து இருக்குது, ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் வந்து இருக்குது. நல்லாயிருக்கு கைஸ் இந்த இடம். ஸோ கண்டிப்பாக இந்த பிளேஸை நீங்கள் வந்து விசிட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோஸ் இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா ஆளுன்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் போகிற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.